Tarot அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய நாள் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப நன்றி. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது டேரோவை பற்றிய புரிதல் மற்றும் உங்களுக்கான பலன்கள், பொது பலன்கள், தனிப்பட்ட பலன்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்? நீங்கள் ஏதோ பிளான் பண்ணிகிட்டு இருந்திருக்கீங்க, ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அநேகமாக. இல்லைன்னா யார்கிட்ட இருந்தாவது ஏதாவது மெசேஜ் வரணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. யாராவது உங்களுக்கு ஃபோன் பண்ணணும், உங்கள் கூட பேசணும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது உங்கள் நண்பராக இருக்கலாம், இல்லை இதுக்கு முன்னாடி நீங்கள் பழகியிருப்பீங்க யார் கூடயாச்சும், அவங்களாம் இருக்கலாம். அவங்கக்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு ஃபோன் கால், ஒரு மெசேஜ் அந்த மாதிரி நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்க எப்படின்னு பார்த்தா என்ன சொல்கிறது, அவங்களுக்கு ஏற்கனவே நிறைய விஷயம் இருக்குது கவனிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு. அவங்க வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு. அதனால் இதுக்கும் அதுக்கும் அவங்களே வந்து ஒரு அலைச்சலாக தான் இருக்காங்கன்னு வைங்களேன். அப்படி நீங்கள் யார்கிட்ட இருந்தாச்சும் ஃபோன் கால் வரணும், மெசேஜ் வரணும், அவங்க உங்கள் கூட பேசணும் அப்படின்னு நினச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்களும் யோசிச்சு பாருங்களேன். இப்போது உங்கள் நேரம் எப்படி இருக்குது, உங்களுக்கு வாழ்க்கை எப்படி போய்கிட்டுருக்கு, உங்களுக்கு தினசரி நாள் வந்து எப்படி போய்கிட்டுருக்கு, உங்களால் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி பேச முடியுமா என்ன? அதே மாதிரி தான் அவங்களுக்கும் கூட இருக்கலாம். சரி, என்னன்னு பார்த்துருவோம்.
நீங்கள் ஏதாவது அவங்கள முகத்துக்கு நேரமோ இல்லை ஏதாச்சும் பேசிட்டீங்களா? இல்லை அவங்க ஏதாச்சும் கொஞ்சம் கடுமையாக உங்ககிட்ட பேசியிருக்காங்களா இதுக்கு முன்னாடி? அதனால் நீங்கள் பேசாமல் இருக்கீங்களா இப்போது? அப்படி தெரியுது. அவங்க உங்க கூட பேசினா உங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இன்னும் பேசாமல் இருக்காங்களேங்கிற அந்த ஒரு சின்ன கலவரம் இருக்குது உங்களுக்குள்ள. ம் ம் இருங்க, மறைச்சிருவோம். ம் ஓகே, அவங்களுக்கும் உங்கள் கூட பேசணும், ஐ மீன் அவங்களுக்கு வந்து உங்களை நேரில் பார்க்கணுன்ருக்கு. ஆனால் உங்களை நேரில் பார்க்கணுங்கிறதோ இல்லை உங்கள் கூட பேசணுங்கிறதோவே ஒரு என்ன சொல்கிறது, முடிவெடுக்கணுங்கிற மாதிரி இருக்குது அவங்களுக்கு. சரிங்களா? பேசுகிறதா வேண்டாமா, ஏதோ ஒன்று நடந்திருக்கு உங்களுக்குள்ள, அதனால் பேசுகிறதா வேண்டாமா, இது பேசுகிறது வந்து சரியாக இருக்குமா, இல்லை உங்களை நேரில் வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல முடிவாக இருக்குமா அப்படிங்கிற மாதிரி யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு வைங்களேன். இல்லை நீங்களும் கூட இந்த யோசனையில் இருக்கலாம். அவங்க பேசலையே, நம்ம பேசுவோமா, நம்ம ஃபோன் பண்ணி பேசுவோமா, நம்ம அவங்கள நேரில் போய் பார்க்கலாமா அப்படின்ட்டு நீங்களே கூட யோசனை பண்ணிகிட்டு இருக்கீங்க இருக்கலாம். நான் இங்கே வச்சிடுறேன், நீங்கள் தெரியலன்னு நினைக்கிறேன். ஸ்டார் இங்கே இருக்குது, சரிங்களா? மறைப்போம். King of Pentacles. இதெல்லாம் பென்டக்கிள்ஸாக இருக்குது. அதனால் நீங்கள் முக்கியமான விஷயம், அதாவது இப்போ பண்ண விஷயம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு விஷயம் பேசி ஏதாச்சும் ஒரு மனஸ்தாபம் அந்த மாதிரி ஏதாச்சும் ஆயிடுச்சா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். அதை பற்றி தான் யோசனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். சரி, இந்த விஷயத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்துடலாம்.
என்ன பண்ணணும் நீங்கள் இந்த விஷயத்தில்? அமைதியாக இருக்கணுமோ? காடே வர மாட்டேங்குது. ஓகே. நீங்கள் பேசணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பேசலாம். நீங்கள் ஃபோன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபோன் பண்ணலாம், அவங்க பேசுவாங்க. சரிங்களா? இல்லை நேரில் போய் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா பண்ணுங்கள், அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஓகே, சுமூகமாக போயிடலாம். சரிங்களா? ஏதாச்சும் யார்கிட்டயாச்சும் பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முயற்சி பண்ணுங்கள். உங்களுக்கு அது சரின்னு பட்டுச்சுன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். ஆனால் நீங்கள் இந்த முயற்சியை எடுக்கும்போது உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்தபடி சுமூகமாக நடக்கும். வாழ்த்துக்கள். நாளைக்கு பார்ப்போம். வணக்கம்.